الرحمن الرحيم. عن أبي بكر قال قال رسول الله صلى الله عليه وسلم شهر عيد لا ينقص رمضان وذو الحجة متفق عليه. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமை நாயகம் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நற்பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையானவர்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, அதற்கு அபூபக்கரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஷஹரன் ஈதின் லா யன்குசு ரமலான் வ துல் ஹஜ்ஜா. ரமலான், துல் ஹஜ் இந்த இரண்டும் பெருநாட்களை தாங்கி வரக்கூடியது. ரமலானுடைய பெருநாள், ஹஜ் பெருநாளுடைய பெருநாள், இந்த இரண்டு பெருநாள்களையும் தாங்கி வரக்கூடிய இந்த மாதங்கள் இருக்கிறது அல்லவா? இந்த மாதங்கள் அதனுடைய சிறப்பு என்றுமே குறையாது. அது குறையாது அப்படிங்கிறாங்க சல்லல்லாஹு. குறையாதுன்னா என்ன? அதனுடைய சிறப்புகள் குறையாது. இதனுடைய மாதங்கள் இருபத்தி ஒன்பது நாட்களாகவும் இருக்கலாம், முப்பது நாட்களாகவும் இருக்கலாம். இருபத்தி ஒன்பது நாள் இருக்கிறதுனால குறையும், முப்பது நாள் இருக்கிறதுனால அதிகமாக இருப்பதனால அதுக்கு அதிகமான சிறப்பும் அப்படின்லாம் இல்லை. இருபத்தி ஒன்பதாக இருந்தாலும் முப்பதாக இருந்தாலும் அந்த இரண்டு பெருநாளுக்குரிய சிறப்புகள் என்றுமே குறையாது. அதே போல அந்த காலங்களில் நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்களுடைய நன்மைகளும் குறையாது. ஒரு நாள் நோம்பு குறைச்சி வச்சிருக்கோமே, நன்மை ரமதானுடைய நன்மை குறைஞ்சிருமோ அப்படின்னு நினைப்போம்ல, அதெல்லாம் இல்லை. இருபத்தி ஒன்பதும் மாதம்தான், முப்பதும் மாதம்தான். அல்லாஹ் எதை வாய்ப்பாக கொடுக்கிறானோ அது நமக்கு பாக்கியம், அவ்வளவுதான். இருபத்தி ஒன்பது நாட்கள் நோன்பு நோற்றாலும் ரமதான் ஒரு மாத நோற்று நோன்பு நன்மை கிடைக்கும். முப்பது நாட்கள் நோன்பு நோற்றாலும் ரமலான் முழுவதும் நோற்ற நன்மை கிடைக்கும் என்பதை தான் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டுமே தவிர நம்ம என்ன பண்ணக்கூடாது, இருபத்தி ஒன்பது நாள் ஆச்சே குறைவு இருக்கே அப்படிங்கிற எண்ணங்கள் என்ன பண்ணக்கூடாது, ஏற்படக்கூடாது. ரமலான் இருபத்தி ஒன்பது நாட்களும் ஒரு மாதம் தான், முப்பது நாட்களும் ஒரு மாதம் தான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருவது, இந்த இரண்டு மாதங்களும் குறைவு இல்லை அப்படின்னா நன்மைகளையும் குறைத்து கொடுக்கப்படாது, அதனுடைய சிறப்புகளும் குறையாது என்று பெருமக்கள் என்ன பண்றாங்க, இந்த ஹதீஸ் நமக்கு விளக்கம் சொல்லித் தரக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், லா யதகத்தம லா யதகத்தமன்ன அஹதுக்கும் ரமலான பிஸௌமின் பிஸௌமி யௌமின் அவ் யௌமைன். ரமலானுக்கு முதல் நாளோ அல்லது அதுக்கு முந்திய நாளோ, ரமலான் பிறை பார்க்குவதற்கு முதல் நாளோ அதுக்கு முந்திய நாளோ, ரமலான் பிறை பார்ப்பதற்கு முதல் நாள், ரமலான் பிறை ஒன்று ஆகுவதற்கு முதல் நாள் சந்தேகத்திற்குரிய நாள், அந்த நாளையிலையும் ரமலானுக்கு ஒரு நாளுக்கு முன்போ அதற்கு முந்தைய நாளும் இந்த இரண்டு நாட்களும் நோன்பு நோக்க வேண்டாம் அப்படிங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரமலானுக்கு முதல் நாளும் அதற்கு முந்தைய நாளும் அந்த அந்த இரண்டு நாட்களிலும் நோன்பு நோக்க வேண்டாம் என்று சொல்லிட்டு, இல்லா ஐயகூன ரஜுலன், ஒரு மனிதர் கான யசூமு சௌமன் ஃபல்யசும் தாலிகல் யௌம், அன்றைய தினத்தில் வழமையாக நோன்பு நோற்று வருகிறார். ஒரு மனிதர் தன்னுடைய காலங்கள் எல்லாம் திங்கட்கிழமை நோன்பு நோற்று இருந்தார், அது அந்த நாளையில் வருது, நோக்கலாமா கூடாதான்னு அதே அந்த நாட்களில் நோன்பு நோற்றுக் கொள்ளலாம். ஒரு ஆள் வியாழக்கிழமை நோன்பு நோட்டுக்கிட்டே வர்றார் வழமையா, அந்த வியாழக்கிழமை அந்த நோன்புடைய முதல் நாள்ல வருது, அந்த ஒரு நாள் விட்டுட்டா வாழ்க்கையில வியாழக்கிழமை முழுமையாக நோன்பு நோற்ற நன்மை கிடைக்காதுன்னு அந்த பதட்டம் அவருக்கு வேண்டாம். வழமையாக நோன்பு வைத்திருந்தால் அந்த நாட்களில் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் எல்லோருக்கும் என்ன சட்டம் அப்படின்னா, வழமையாக நோன்பு வைக்கக்கூடியவருக்கும் நான் சட்டம் தனி, எல்லோருக்கும் நான் இது என்ன அப்படின்னா, ரமலானுக்கு முதல் நாளும் அதற்கு முந்தைய நாளும் என்ன பண்ண வேண்டாம், நோன்பு நோக்க வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு, ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா இன்தஸஃப ஷஅபான், ஷஅபானுடைய மாதம் பதினஞ்சு நாட்களை நிறைவு செய்து விட்டார். ஷஅபானுடைய மாதம் பதினஞ்சு நாட்களை நிறைவு செய்து விட்டால், ஃபலா தஸூமு, நீங்கள அதற்கு பிறகு நோன்பு நோற்காதீங்க. ஏன் அப்படின்னா பதினஞ்சு முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த மீதம் இருக்கக்கூடிய பதினஞ்சு நாட்கள்ல நோன்பு நோற்று உடல் பலகீனமாகி ரமதானுடைய ஃபர்தான நோன்பு நோற்பதற்கு அது சிரமத்தை ஏற்பட்டு ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி இந்த பதினஞ்சு நாள் நோன்பு நோற்று உடல் பலகீனமாகி உடல் சோர்வு ஏற்பட்டு ஃபர்தான நோன்பு நோற்றுவிட முடியாது அப்படிங்கிற கட்டத்தை ஏற்பட்டு விடுமோ, அதற்காக வேண்டி நீங்கள் பதினஞ்சின் பிறகு என்ன பண்ணாதீங்க, நோன்பு நோற்க வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரக்கூடிய ஹதீஸ் அபு தாவூத், திர்மிதி, இப்னு மாஜா, தாரமி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கிறது. இன்னொரு ஹதீஸ் ஒன்று ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அஹ்ஸு ஹிலால ஷஅபான், ஷஅபானுடைய பிறையை நீங்கள் எண்ணிக்கொள்ளுங்கள், கவுண்டிங் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்? லி ரமலான், ரமலானை அடைத்துக் கொள்வதற்காக வேண்டி. அப்ப நம்ம மற்ற மாசங்கள்லாம் கவுண்டிங் பண்ண வேணாமா அப்படின்னா ரமலானுடைய இம்பார்ட்டன்ட்டுக்காக வேண்டி சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லா மாதங்களையும் போல ரமலான் அல்லவே, ரமலானுக்குன்னு சிறப்பு இருக்கிறது அல்லவா, ரமலானுக்குன்னு உயர்வு இருக்கிறது அல்லவா, ரமலானுக்குன்னு சொல்ல நன்மைகளை அல்லாஹ் பன்மடங்காக பெருக்கி தருகிறான் அல்லவா. அந்த ரமலானுடைய சிறப்பை சொல்வதற்காக வேண்டிதான் ஷஅபானை நீங்கள் என்ன பண்ணுங்க, எண்ணிக்கொள்ளுங்கள். அந்த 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 எண்ணிக்கையுடைய அடிப்படையில் ரமதான் வந்துருச்சு அப்படின்னா அதை அடைத்துக் கொள்வதற்கு நீங்கள் சரியாக வைத்துக் கொள்ளுங்கள் என்பதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரக்கூடிய ஹதீஸ். அபூ தாவூத், திர்மிதி, இப்னு மாஜா போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ். வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழி.